முடிச்சுக்களை அவிழ்க்கும் தாய் மரியாளுடைய நவநாள் ஐந்தாம் நாள் என்று. அம்மா தாயே, முடிச்சுக்களை அவிழ்ப்பவரே, தாராளமானவரே, இரக்கமுள்ளவரே, என் வாழ்வில் உள்ள இந்த முடிச்சை உம்முடைய கைகளிலே ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள், முடிச்சுக்களை இந்த வேளையிலே தாய் மரியன்னையிடம் ஒப்புக் கொடுங்கள். இந்த பிரச்சனைகளின், இந்த சிக்கலின் முடிச்சுக்களை தூய ஆவியின் ஒளியினால் இதை அவிழ்ப்பதற்கூடிய சக்தியை, தெய்வீக ஞானத்தை எனக்கு தந்தருளும் அம்மா. முடிச்சுக்களை அவிழ்க்கும் தாய் மரியாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மாசற்ற அன்பின் அன்னையே கன்னி மரியாளே, தேவைப்படும் குழந்தைக்கு உதவி செய்ய ஒரு பொழுதும் மறுக்காத தாயே, உமது இதயத்தில் இருக்கும் இறைவனின் அன்பினாலும் அளவற்ற இரக்கத்தினாலும் உந்தப்பட்டு உம் பிரியமான பிள்ளைகளுக்கு உதவி செய்ய எப்பொழுதும் ஓடி வருகின்ற தாயே, என் மீதும் உம் இரக்க பார்வையை கூர்ந்து என் வாழ்வில் இருக்கின்ற இந்த முடிச்சுக்களின் சிக்கல்களை பார்த்தருளும். மனித மட்டத்திலே நான் எவ்வளவு தூரம் கையறுந்த நிலையில் இருக்கிறேன், என் வலி என்ன, என் வேதனை என்ன, இந்த முடிச்சுக்களால் நான் எப்படி கட்டப்பட்டிருக்கிறேன் என்பதை நீர் நன்றாக அறிவீரே. தம்முடைய பிள்ளைகளின் வாழ்வில் உள்ள முடிச்சுக்களை அவிழ்க்க கடவுளால் நம்பி ஒப்படைக்கப்பட்டிருக்கிற தாயே, என் வாழ்வின் நாடாவை இந்த வேளையிலே உம்முடைய கைகளில் நான் ஒப்புக் கொடுக்கின்றேன். உம்முடைய விலை உயர்ந்த பாதுகாப்பிலிருந்து என்னை ஒரு பொழுதும் விலக்கி விடாதேயும். உம்முடைய கைகளில் அவிழ்க்க முடியாத முடிச்சுக்கள் ஏதுமில்லை. அம்மா தாயே, சர்வ வல்லமை கொண்டவரே, உமது கிருபையாலும் உம்முடைய குமாரனும் என் எனக்கு விடுதலை அளிப்பவருமான இயேசு ஆண்டவரோடு நீர் கொள்ளுகின்ற பரிந்துரை ஜெபத்தின் வல்லமையிலும் நான் பூரணமாக நம்பிக்கை வைத்து இந்த முடிச்சை, இந்த சிக்கல்களை உம்முடைய கைகளில் நான் ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த வேளையிலே உங்கள் வாழ்வின் பாரங்களை ஒப்புக் கொடுங்கள், உங்கள் முடிச்சுக்களை ஒப்புக் கொடுங்கள்.
கடவுளின் மகிமைக்காக அதை உடனடியாகவும் நிரந்தரமாகவும் அவிழ்க்குமாறு உம்மை பார்த்து நான் மன்றாடுகின்றேன். நீரே என் நம்பிக்கை. ஓ என் தாயே, நீரே எனக்கு கடவுள் கொடுத்திருக்கின்ற ஒரே ஆறுதல். என் வாழ்வின் கோட்டை நீர், என் வாழ்வின் செழிப்பு நீர், என் வாழ்வின் ஆதாரம் நீர். இயேசு ஆண்டவர் தருகின்ற அந்த விடுதலையை நான் அனுபவிக்க எனக்காக பரிந்துரை செய்தருளும், என் மன்றாட்டை கேட்டருளும், என்னை தற்காத்திருளும், என்னை வழிநடத்தும், என்னை பாதுகாத்தருளும். ஓ பாதுகாப்பான புகலிடமே தாய்மரியே, முடிச்சுக்களை அவிழ்க்கின்ற தாய்மரியாலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்க அம்மா. ஆமேன், ஆமேன்.
முடிச்சுக்களை அவிழ்க்கும் மரியாள் மீதான பக்தி திருத்தந்தை பிரான்சிஸ் மூலம் மிகவும் பிரபலமடைந்துள்ளது. இந்த நவநாளை ஜெபிப்பதன் மூலம் பல அற்புதங்கள் நடக்கின்றன.